எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு ஜாதகத்தில் சனியும் சனி தசையும். உதாரணத்துக்கு கும்ப லக்கணம், லக்கணத்திலேயே சனி போட்டிருக்கேன். அப்போ இந்த ஜாதகருக்கு சனி தசை நடந்தால் என்ன செய்யும், எவ்வளவு பலன் கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த லக்கணமாக இருந்தாலும், 12 லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்தில் சனி இருக்கிறது தப்பு. இப்போ நான் ஆட்சி மூல திரிகோண வீடாகவே நான் போட்டுட்டேன், சரிங்களா? அப்போ இது சனி தசையில் என்ன பலன் செய்யும்? முதல்ல லக்னாதிபதி லக்கணத்திலேயே ஆட்சி. அப்போ அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அது ஆதிபத்தியம். ஏன்னா ஒன்றாம் வீடுங்கிறது ஜாதகரை குறிக்குது. ஜாதகர் உடல் உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ இந்த சனி தசையில் லக்கணத்தில் சனி இருந்தாலே அது கும்ப லக்கணத்தில் பிறந்து சனியோட எந்த கிரகமும் சேராமல் எந்த கிரகமும் பார்க்காம இருந்தால் முதல்ல கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுடைய உயரம் கம்மியாக இருக்கும். 4.5 4.75 அடி தான் இருப்பாங்க. அவங்க 5 அடி 5 அடி தாண்டவே மாட்டாங்க. ஆனால் மகர லக்கணங்கிறது வேறு, அவங்க சற்று உயரமாக இருப்பாங்க. ஆனால் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க குள்ளமாக தான் இருப்பாங்க. மந்தத்தனம், தனிமை விரும்பி இருட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்க. இந்த சனி தசை நடக்கும்போது சொல்கிறேன். இப்போ எந்த ஒரு சுப பார்வையோ எந்த ஒரு அசுப பார்வையோ இல்லாமல் இயல்பாக இருக்கும்போது அவர் மண்வெட்டி வேலை செய்வார், இல்லை சித்தாள் வேலை செய்வார், இல்லை தார் ரோட்டில் மண் போடுவார், இல்லை ஹவுஸ் கீப்பிங் பண்ணுவார், இல்லை பாத்ரூம்பை கழுவுவார், இல்லைன்னா பாத்ரூமுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு காசு வாங்குறவராக இருப்பார். இந்த லக்கணத்தில் சனி இருந்து சனி தசை நடக்கும்போது, அதாவது அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டிய சாப்பாடு துணிமணி கிடைக்கிற அளவுக்கு மாதம் ஒரு 25,000 30,000 வருமானத்தை கொடுத்துருவார். இப்போ இது செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்த்துட்டாருன்னு வைங்க, இந்த சனி தசை அவரை பாடாப்படுத்தும், வேலை இல்லாமல் தவிப்பார். ஆனால் லக்னாதிபதி வலுத்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவார்? வேலை செய்ய மாட்டார், குடும்பத்துக்கு பணம் போகாது, அவங்க வீட்டில் பொண்டாட்டிகளோ பிள்ளைகளோ வேலை செஞ்சு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இவர் தெரிஞ்ச நண்பர்களோ இல்லை தெருவில் போகிறவங்க வர்றவங்ககிட்டயோ பிச்சை எடுத்துட்டு பக்கா குடிகாரனாக இருப்பார் அந்த 19 வருஷமும். இல்லைன்னா ராகு இங்கே சேர்த்துக்கோங்க, ரெண்டும் ஒன்று தான். அந்த 19 வருஷ தசையில் வேலை கிடைக்காம அவர் குடிகாரனாக இருந்து நண்பர்கள்ட்டையும் தெரிஞ்சவங்கக்கிட்டையும் இல்லை உடன் பிறந்தவங்ககிட்டையும் சொந்த பந்தவங்ககிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் இப்படியே அவர் 100 200ன்னு பிச்சை கேட்டு அவர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். ஏன்னா லக்னத்தில் சனி இருக்கிறதுனால அவர் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி, அவர் நினச்சது கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி. சரிங்களா? இப்போ இதே இது குரு இங்கிருந்து செவ்வாயை பார்த்துட்டாருன்னு வைங்க. இப்போ செவ்வாய் சுபத்துவமாகி சனியை பார்க்குறார். அப்போ முதல்ல எப்படி 25,000 30,000க்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாரோ, கண்டிப்பாக ராத்திரி வேலை செய்வாங்க, இல்லை பகலில் வேலை செஞ்சால் வேர்வை சிந்துற மாதிரி கஷ்டப்பட்டு தான் இவங்க உழைக்கணும். அப்போ செவ்வாய் குருவின் பார்வையை வாங்கி சுபத்துவமாகி இந்த சுபத்துவ பார்வையை இங்கே செலுத்துறனால அந்த சனி திசையில் அவர் நான் முதல்ல சொன்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பார். 25,000 30,000 குடும்பத்துக்கு தேவையான சாப்பாடு துணிமணிக்கு தேவையான எல்லாம் கிடைக்கும். இப்போ குருவே பார்த்துட்டாரு, இவர் மாதம் லட்சங்களில் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காரு. அதே துறை தான், ஸ்கிராப்பாக இருக்கலாம், ஹார்ட்வேர் ஷாப் வச்சு பிழைக்கலாம், இரும்பு கடை வச்சு பிழைக்கலாம், இல்லைன்னா மது பார் நடத்தி அதில் லாபம் சம்பாதிக்கலாம், இல்லை ஹவுஸ் கீப்பிங் மெட்டீரியல் விற்று அதில் சம்பாதிக்கலாம். அப்படி இருப்பார். இந்த சனி தசை லட்சங்களில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகம். இப்போ அதிலேயே நீங்கள் நவாம்சத்திலையும் பார்த்துக்கிடணும்.
ஒருவேளை நவாம்சத்தில் சனி வீட்லேயோ செவ்வாய் வீட்லேயோ இருந்தால் அந்த தசை நல்லா இருக்காது. இங்கேயே இருந்தால் வர்க்கோத்தமமாகும். இங்கேயே இருந்தால் தான் சொந்த வீட்டில் தான் இருக்கிறார். ஒருவேளை நவாம்சத்தில் குரு வீட்லேயோ சுக்கிரன் வீட்லேயோ புதன் வீட்லேயோ இருந்தால் அது நல்ல பலனை செய்யும். இங்கேயும் இருக்கலாம். அது சந்திரனுடைய ஒளி தன்மையை பொறுத்து. இன்னும் நல்ல வேலை செய்யணும் அப்படின்னா இந்த லக்னாதிபதி 12ல் மறைஞ்சி ஆட்சி பெற்றுட்டா தன்னுடைய காரகத்துவங்களை அத்தனையும் குறைச்சி நல்ல காரகத்துவங்களாக மாற்றி இந்த ஜாதகரை சனி தசையில் வாழ வைப்பார். லக்கணத்தை குரு பார்க்குது. லக்னாதிபதி 12ல் மறைஞ்சிட்டாலே தன்னுடைய காரகத்துவ தன்மையை எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல காரகத்தன்மையை கொடுப்பார். இப்போ பெட்ரோல் பங்க் வச்சு பிழைக்கலாம், இல்லை மது ஆலை நடத்தலாம், இல்லை மது உற்பத்தி செய்யலாம், ஸ்கிராப்பில் சம்பாதிக்கலாம். இப்படி நல்ல காரியங்களில் அவர் சனி தசையில் சம்பாதிப்பார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.